Hey guys, welcome back to our channel. We are two states. ரொம்ப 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 நாள் கழிச்சு வீடியோ வரப்போகுது. Where is the other state? Other state வந்து இந்த ஸ்டேட்டுக்குள்ளேயே இன்னொரு சிட்டியில் இருக்காங்க. He's in Gurgaon. நான் பிவானியில் இருக்கேன். அஹ் கடந்த ஒரு மாசமா நான் அம்மா கூட இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். Because அங்கே ரொம்ப பொல்யூஷன் இருக்குது, ப்ளஸ் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸும் போயிட்டுருக்கு, நிறைய லைஃப்பில் போயிட்டுருக்கு. அதோட அப்டேட்டு தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். ப்ளஸ் இன்னைக்கு லைஃப்பில் என்ன நடக்குது, இன்னைக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறோன்றதும் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். So what is what is the biggest day today? இன்னைக்கு வந்து சிவராத்திரி, ஸ்ராவன் சிவராத்திரி. ஸ்ராவன் வந்து நம்ம ஆடி மாதம்னு சொல்லுவோம்ல, அது வந்து இங்கே ஸ்ராவன்னு சொல்லுவாங்க நார்த் இந்தியாவில். இன்னைக்கு சிவராத்திரி. இன்னைக்கு என்னோட செகண்ட் நோன்பு. ஸோ சிவராத்திரிக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மண்டே வந்து நோன்பு வைப்பாங்க. லைக் எப்படி சொல்கிறது, ரெண்டு நோன்பு கண்டிப்பாக வைக்கணும். மேரிட் பீப்புள் ஆஸ் அ ஜோடான்னு சொல்லுவாங்க, as a couple, as a பேராக இருக்கணும் உங்களோட நோன்பு. ஸோ இன்றைக்கி என்னோட செகண்ட் டே. இன்னைக்கு இந்த சிவராத்திரி நோம்பில் நான் என்னென்ன பண்ணி பண்ண போகிறேன். ப்ளஸ் இன்னைக்கு சபரி வந்து குர்காவ்லேருந்து இங்கே வரப்போகிறான். ஏன்னா அவனுக்கு five days work from home. அதனால அவன் அவங்க அங்கே விட்ட உடனே இங்கே ஓடி வந்துடுவான் அவன் பைக்கில். ஏன்னா அவனால் அவன் பொண்ணு இல்லாமல் இருக்க முடியாது. ஸோ இப்போ குளிச்சுட்டு கோயிலுக்கு போக போகிறோம். ப்ளஸ் நேற்று நைட்டெல்லாம் ஒழுங்காகவே தூங்கலை. ஏன்னா இங்கே மகா சிவராத்திரின்றதுனால நிறைய பேர் நீங்கள் காவடிலாம் பார்த்துருப்பீங்க. நிறைய வீடியோஸ் நான் ஸ்டோரிலாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காவடி வந்து டூ டைப்ஸ் ஆஃப் காவடி இருக்குது. ஒன்று வந்து இங்கேருந்து ஒரு வாரம் பொறுமையாக நடந்து போயிட்டு மியூசிக்கெல்லாம் போட்டு பொறுமையாக நடந்து போய் கங்காலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வர்றது. இன்னொன்று வந்து டாக் காவடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஓடியே போவாங்க, லைக் நிற்கவே மாட்டாங்க. அவங்க கூட ஒரு வண்டி போகும், அவங்க ஓடிக்கிட்டே இங்கேருந்து போவாங்க. அவங்களால முடியல, கால் வலிக்குது அப்படின்னா இன்னொன்று ஒருத்தவங்க இறங்குவாங்க. அந்த காவடை அவங்களுக்கு பாஸ் பண்ணிட்டு இவங்க வந்து வண்டிக்குள்ளே ஏறிடுவாங்க. ஸோ அங்கே ஸ்டாப்பே பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நேற்று நைட்டு வந்திருக்கு. அதனால நைட்டு ஃபுல்லாக தூம் தாமுன்னு பக்கத்தில் கோயில் பக்கத்துல இருக்குது, பக்கத்து வழியிலே இருக்குது. செம மியூசிக்கு, ப தூங்கவே முடியல. அம்மாலாம் நேற்று நைட்டு பன்னெண்டரை மணிக்கு வந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஃபேமிலியாக நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு ஃபேமிலியாக நாங்கள் எல்லாருமே நோம்பில் இருக்கோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோமா?
நெக்ஸ்ட் பூஜா பண்ண போகிறாங்க கோயிலுக்கு. देखादे मंदिर கூட.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து கோயிலுக்கு போக போகிறோம். கோயில் எப்படி இருக்குது, புதுசாக கட்டியிருக்காங்க. காவடியெல்லாம் வந்தாங்களா, காவடியெல்லாம் காட்டலாம். எங்கள் வீட்லேயே நாங்கள் ராமாயணமும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். வீட்டில் கிரந்த் இருந்தால் இந்த மாதிரி ராமாயணம் மகாபாரதத்தெல்லாம் இருந்தால் வச்சு இருக்கக்கூடாது, எப்போவுமே ப ஓப்பன் பண்ணி படிக்கணும். அதுவும் ஒரு பாவம் அப்படின்னு சொல்லி எங்களோட இது எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அப்பா வந்து அதையும் படிப்பார். அதையும் நான் உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன். பாப்பா வந்து ஆக்சுவலி தூங்கிட்டு இருக்கா. ஸோ அப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பார்ப்போம். இந்த வீட்டுக்கு வந்தால் எனக்கு ஒரு ஜாலி என்ன தெரியுமா, நான் நடந்தே இங்கே வெயிட் லாஸ் பண்ணிடுவேன். என்ன இங்கே ஆஸ் யூஷுவல் எல்லா டேட் மாதிரி எங்கள் டேடும் பனின்லேயும் டவல்லையும் நின்றுட்டு இருக்காரு. ஹாய்ப்பா. அப்பா வந்து ப்ரஷ் இது பண்ணிட்டு இருக்காரு, ஷேவ் பண்ணிட்டு இருக்காரு. பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கா? பாப்பா தூங்கிட்டு இருக்கா. அவள் நைட்டு ஃபுல்லாக என்ன தொலை பண்ணிட்டு அவள் நல்லா தூங்கிட்டு இருக்கா. கோயில் வந்து இப்போதைக்கு காமிக்க முடியாது, பயங்கரமாக மியூசிக் போயிட்டு இருக்கு. பயங்கரமாக மழையும் இங்கே பேஞ்சிக்கிட்டு இருக்கு, பயங்கர மழை. ஸோ மழை பெஞ்சாலே நாங்கள் என்ன பண்ணுறோன்றதை காட்டுறோம்.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிட்டு இப்படி நாங்கள் தண்ணி பிடிச்சி வச்சுருவோம். இந்த தண்ணி வந்து குளிக்கிறதுக்கும் சும்மா பாத்ரூமில் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிப்போம். ஆ ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் எங்கள் வீட்டில் பண்ணுவாங்க. நல்ல வேளை பாட்டை நிப்பாட்டினாங்க. ஸோ இந்த டைமில் வந்து நான் செவன் டு எயிட் வந்து கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய ஃபிட்னஸ் கோச் கூட எக்ஸசைஸ்லாம் பண்ணுவோம். பட் இன்றைக்கி நான் நோம்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெவி எக்ஸசைஸ் இருக்கும். அதனால நான் அதை ஸ்கிப் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு நிறைய ஸ்ட்ரென்த்து வேணும். நான் பட்னியாகவும் இருக்க போகிறேன். என்னால் என் பாடியை வந்து அந்தளவுக்கு புஷ் பண்ண முடியாது. வெயிட் லாஸ் பண்ணலாம், ஆனால் வந்து ஹெல்த்தும் முக்கியம். அதனால் இன்றைக்கி வெயிட் லாஸ் இது நான் நோம்பில் இருக்கிறதுனால நான் எக்ஸசைஸ் வந்து ஸ்கிப் பண்ணுறேன். இல்லைன்னா நான் இங்கே உட்காந்து தான் பண்ணுவேன். அது வேறு ஏதாவது நாள் காட்டுறேன். ஸோ சாரி கைஸ், நான் என்ன சொன்னேனோ இப்போ நான் அதை பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் எனக்கு எக்ஸசைஸ் பண்ணாமல் ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்குது. என்ன தான் நோன்பு இருந்தாலும் கொஞ்சம் பாடி வந்து ஷேக் பண்ணணும்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி உடம்பு ஃப்ரீ ஆகும் எனக்கு. ஃபுல் டே நான் ரொம்ப ஒரு மாதிரி நைஸாக ஃபீல் பண்ணுவேன். அதனால் நான் அதோ அதுதான் என்னோடய செட்டப் டெய்லி. Because என்னோடய யோகா மேட் இங்கே கிடையாது, என்னோடய டம்பிள்ஸ் இங்கே கிடையாது. அதனால் டம்பிள்ஸுக்கு பதிலாக பாட்டில்ஸ் வச்சுருக்கேன் அண்ட் மேட்டுக்கு பதிலாக அந்த இது வச்சுருக்கேன். இப்படி தான் எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கேன். எக்ஸசைஸ் பண்ணுறவன் சாக்கு சொல்ல மாட்டான், எப்படியாவது பண்ணியே தீருவான் அப்படின்னு நானே சொல்லிப்பேன். ஸோ இப்போ இந்த செட்டப்பில் இங்கே நான் எக்ஸசைஸ் பண்ண போகிறேன். ஒன் ஹவர் சாலிடாக ஒன் ஹவர் இப்போ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிக்க போயிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போவேன். ஸோ இப்போ அம்மா வந்து ஆக்சுவலி வெளியே போயிருந்தாங்க பேல் பத்திரம் எடுக்கிறதுக்கு. பேல் பத்திரம் வந்து ஒரு டைப் ஆஃப் லீஃபு, அது த்ரீ த்ரீ லீஃப் இப்படி ஜாயின் ஆயிருக்கும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை எடுக்க போயிருந்தாங்க. ஏன்னா சிவனுக்கு அது வந்து ரொம்ப பிரியம், ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எடுக்க போய் ஒரு பெரிய கருப்பு பாம்புனால இப்படி நீட்டிக்கிட்டு நிற்குதா எங்கள் அம்மாவுக்கு. நான் சொன்னேன், சிவன் காலங்கத்தால உங்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டாரு. ஆனால் எங்கள் அம்மா ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் அப்படியே அழுதுகிட்டே வராங்க உள்ள. அதான் என்னம்மா ஆச்சு? ஓம் நம சிவாய்.
एवढो नमचिवाय नमचिवाय जमा ब्लैक कलर का था नुकड़ा था उड़ बड़ा उड़े इसमें पानी।
ஸோ இந்த இந்த இடத்துல இங்கே வந்து ஃபுல்லாக ஜங்கிள் மாதிரி இருக்கும். இதனால தான் நாங்கள் இங்கே வரும்போது எந்த திங்ஸ் இருந்தாலும் ரொம்ப பார்த்து பார்த்து எடுப்போம். குழந்தைய வேற வச்சுருக்கோம். எல்லா திங்ஸுமே இங்கே ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவோம். நிறைய முறை உங்கள் உள்ளெல்லாம் பாம்பு வந்திருக்கு. ஸோ பாம்பு வந்து it's nature தான், நேச்சுரல் ஹேபிட்டேட் தான்.
मैं तो जेवड़ी दिखा ना जेवड़ी वायर उसमें भी सांप दिखा इतना।
இப்போ எங்கள் அப்பா எனக்கு ஏதாவது சின்ன வயர் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் எனக்கு பாம்பு மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. எங்கள் அம்மா உள்ளே வரதை நான் ரெக்கார்ட் பண்ணல. அவங்க உள்ளே வரும்போது குழந்தை மாதிரி ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் அப்படின்னு சொல்லிட்டே வந்தாங்க. ஐயோ மோனி, எனக்கு ஹார்ட்டே வெளியே வரா மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம என்னதான் கடவுளை வேணாலுமே இந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் பயம் வரதான் செய்யும். ஓம் நம சிவாய், எங்களை காப்பாற்றி வைங்க. ஃபைனலி நான் எக்ஸசைஸ் முடிச்சிட்டேன். இன்னைக்கு புது செஷன் கொடுத்துருந்தாங்க, ஒரு ஆளை மாற்றிருந்தாங்க.
பயங்கர ஒர்க் அவுட்டு போல், பயங்கரமாக பண்ண வைக்கிறாங்க. உடம்பெல்லாம் வலிக்குது. இன்றைக்கி நோன்பு வேறு, ஒன்றும் சாப்பிட முடியாது. லைட்டாக பசிக்குது, தண்ணி கூட குடிக்கல. எக்ஸசைஸ் நடுவில் தண்ணி வேறு குடிக்கணும். ஆனால் குளிக்காமல் சிவனை வந்து அந்த இது பண்ணுவோம்ல, தண்ணி அர்ப்பணம் பண்ணுவோம்ல, அது பண்ணாமல் தண்ணி குடிக்கக்கூடாது. ஸோ எங்கள் அம்மா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? அம்மா உனக்கு இதே வேலையாம்மா? ஃபுல் டே வீட்டில் வீட்டு வெளியிலேருந்து உள்ளே போடுறது, உள்ளேருந்து வெளியே போடுறது, வெளியிலேருந்து உள்ளே போடுறது, உள்ளேருந்து வெளியே போடுறது.
ए
என் பிள்ளைய வேலை வாங்கிட்டு இருக்காங்க பாவம். என் பிள்ளைய பாருங்க எவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா, எல்லாத்தையும் இப்படி கீழே போட்டுக்கிட்டு இருக்கா.
किया
அவள் எந்திரிச்சிட்டா. அவள் எந்திரிச்ச பிறகு எங்கள் வீட்டில் ஒரு காரியமும் நடக்காது, ஒரு காரியமும் நடக்காது.
ए
எங்கள் அம்மா ஃபுல் டே மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க அவ பின்னாடி. ஏ ஏ ஏ தாஞ்சு ஆஜா அதான் போல ஹாய் ஹாய் போல் ஹாய் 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 தங்கம். All set. பாப்பா குண்டி கழுவிட்டு அவளை குளிப்பாட்டி விட்டு அவளை ரெடி பண்ணிட்டு இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு விசர்ஜனம் பண்ணிட்டு அம்மா திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. என்னென்ன அம்மா எடுத்திருக்க?
पाल शक्कर गंगा जल फूल बनाना।
ம் அது மிக்ஸ் பண்ண பூ அண்ட் தண்ணி, அதில் கங்காஜலம் போட்டு ஃப்ளவர் வந்து நம்ம நம்ம வீட்டிலேருந்து எடுத்துப்போம். நம்மால் ரெடியாக இருக்கான் கிளம்புறதுக்கு. ஏம்மா ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள், hi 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 hi.
ना कौन बोल रहा है? चलो
தூக்கிப்பா.
हाय।
சலோ சலோ கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம்.
आज बुंडा मुआई
ஸோ கோயிலுக்கு போகிற வழி வந்து ஃபுல்லாக தனித்தனியாக இருக்குது. அதனால பக்கத்து வீட்டுக்கு வந்து ரெண்டு டோர் இருக்குது. ஹை மாடு குட்டி, மாடு குட்டி. அவங்க அம்மா முறைக்குது. Sorry sorry sorry. கேத்தா வான்ஷு பயங்கரமாக பயப்படுவா. ஆ கவு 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 பாலி கவு. ஸோ அவங்க வீட்டு வழியாக நாங்கள் போயிட்டுருக்கோம். ஏன் இந்த வழியை நான் உங்களுக்கு காட்டுறேன்னா, ஓகே ஏன் இந்த வழியை நான் உங்களுக்கு காட்டுறேன்னா, இந்த வழியில் என்னம்மா இருக்குது?
चाले मोनी
பாங்கா. நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது, bhang is a lighter version of ganja. அது வந்து சாமிக்கு இங்கே படைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து எங்களுக்கு ஸ்ட்ரீட்லேயே இருக்குது. Nobody will eat it. ஆனால் அது எங்களுக்கு ஸ்ட்ரீட்லேயே இருக்குது. ஸோ நாங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போவோம். இந்த அதுவும் இருக்குது. ஸோ this is பாங்கு.
पत्ते तोड़ लिए,
இதுதான். எத்தனைம்மா வேணும்?
बड़े बड़े तोड़ ले, नहीं उरन लाग रहे कितने। हाँ दो तीन तोड़ ले।
கித்தனை?
ये रे नूना को डोड बड़े हाँ करा ले।
काय मनीष के दर्द हो तोड़ लेना।
ஸோ நல்லா பாங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் நம்ம கோயிலுக்காக. This is பாங். இதை நீங்கள் அரைச்சி குடிச்சிட்டிங்கன்னா போதையில் போயிடுவீங்க. ஆனால் இதை அதிகமாக குடிச்சிட்டா அதிகமாக குடிச்சிட்டா பைத்தியம் பிடிச்சிக்கோன்னு சொல்லுவாங்க. அதனால அதனால தான் இதை யாருமே டச் பண்ண மாட்டாங்க, யாருமே எடுக்க மாட்டாங்க. ஸோ எனி போதைப் பொருள் is not good for health. Benefit கோயிலுக்கு வர்றது இங்கே வந்து காவடியும் வந்திருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக they would have walked and here. இன்னைக்கு சிவன் ரொம்ப ரொம்ப பாவம். ஸோ ஸ்டோரி டைம். ஏன் வந்து இந்த சிவராத்திரி கொண்டாடுறோம்? வீட்டில் இப்போ யாருமே இல்லை, அதனால் அமைதியாக இருக்குது. ஸோ இப்போவே கதை கடக்கடன்னு சொல்லி முடிச்சிடுறேன். ஃபோர் டைப்ஸ் ஆஃப் சிவராத்திரிஸ் இருக்குது, அது நீங்கள் கூகுள் பண்ணிக்கலாம். பட் நம்ம மெயினாக செலிப்ரேட் பண்ணுறது வந்து டூ டைப்ஸ் ஆஃப் சிவராத்திரி. ஒன்று வந்து ஸ்ராவன் மாதத்தில், இப்போ ஆடி மாதத்தில் வர சிவராத்திரியும், இன்னொன்று மகாசிவராத்திரி. மகாசிவராத்திரி வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் ஆச்சு டண்டனக்கா, அதனால நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ணி அந்த சிவராத்திரி கொண்டாடுறோம். இந்த சிவராத்திரி ஏன் கொண்டாடுறோம்னா, ஸ்ராவன் மாதத்துல தான் சமுத்திர மந்தன் நடந்துச்சு. வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தமிழ்லையும் ஹிந்திலையும் சிமிலராக தான் இருக்கும். ஸோ சமுத்திர மந்தன் மீன்ஸ் அந்த மவுண்டன் மாதிரி நடுவில், சமுத்திரம் மீன்ஸ் ஓஷன், ஓஷனுக்கு நடுவில் வந்து இந்த பக்கம் தேவர்களும் இந்த பக்கம் ராட்சசர்களும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. நடுவில் வந்து விஷ்ணுவோட பாம்பு இருந்துச்சு. அது இந்த பக்கமும் இந்த பக்கமும் இழுத்து இழுத்து அது நடுவில் இருக்க அமிர்தத்துக்காக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அந்த அமிர்தம் யாருக்கு போகும்? அமிர்தமும் இருந்துச்சு, விஷமும் இருந்துச்சு. அந்த விஷத்தை வந்து சிவன் வந்து நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சதுனால அவருக்கு இங்கே தொண்டை வந்து ப்ளூ கலர்ல இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நீல்கண்ட் அப்படின்னு இன்னொரு பேர் வந்து சிவனுக்கு இருக்கு. நீல்கண்ட்னா கண்ட் வந்து இது நீலகண்ட், அது நீலகண்டர் சிவனே அப்படின்னுவோம்ல. ஸோ அந்த விஷத்தை அவர் குடிச்சதுனால தேவர்களும் ராட்சசர்களும் எல்லாருமே சேர்ந்து எல்லாரோட கஷ்டத்தையும் நீங்களே எடுத்துக்கிட்டீங்களே அப்படிங்கிறதுக்காக அவரை வேண்டி அவரை வந்து தண்ணி விசர்ஜன் பண்ணி கங்கா ஜல்லாம் போட்டு அவரை வந்து அப்போது இது பண்ணாங்க, லைக் செலிப்ரேட் பண்ணாங்க அந்த மொமெண்ட்டை. அதை தான் நம்மளும் செலிப்ரேட் பண்ணுறோம். அதனால தான் இந்த சிவராத்திரி நம்ம நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆகணுங்க, கல்யாணம் ஆக போகிறவங்க ஆல்ரெடி லைக் ஃபிக்ஸ் ஆகணுங்க, ஃபியான்சி இருக்கிறவங்க, என்கேஜ்மெண்ட் ஆகணுங்க, அவங்களாம் எல்லாருமே வந்து நோன்பு வச்சு அவர்கிட்ட வேண்டுவாங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து நம்ம எல்லா கஷ்டத்தையும் அவர் எடுப்பார். ப்ளஸ் எப்படி சொல்கிறது, நோன்பு பண்ணுறது வந்து it's also good for scientifically good for health. And இந்த டைமில் பண்ணுறது வந்து கண்டிப்பாக வேண்டுதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் வந்து லைவ் எக்ஸாம்பிள். Because நான் ரெண்டு ரெண்டு மூணு ஸ்ராவன் மாதத்தில் ரெண்டு நோன்பு வைப்பேன். டெய்லி போயிட்டு சிவனுக்கு வந்து தண்ணி அர்ப்பணம் பண்ணுவேன். வேண்டிட்டு இந்த மாதிரி நான் சபரியை கல்யாணம் பண்ணோம், சபரியை கல்யாணம் பண்ணோம், சபரியை கல்யாணம் பண்ணோம், எனக்கு வேறு யாருமே வேண்டாம், எனக்கு அவ அவன் மட்டும் தான் மனசில் இருக்கான் அப்படின்னு சொல்லி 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 என் இந்த vlog பார்க்கும்போது எங்கள் அம்மா இப்படி தான் நீ அவனை அட்டைன் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் இன்னைக்கு வாழ்கிற வாழ்க்கைக்கு எல்லாத்துக்குமே thanks சிவனுக்கு அண்ட் இந்த ஸ்ராவன் மாதத்துக்கு. உங்கள் மனசில் ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு தண்ணி விசர்ஜனை பண்ணி சிவனை போய் வேண்டுங்க. ஏன்னா சிவன் வந்து மெயின். இப்போ வந்து விஷ்ணு தூங்கிடுவார், விஷ்ணு வந்து தூங்கிடுவார். இதுக்கப்புறம் சிவன் இந்த ஒன் மந்த் வந்து சிவன் வந்து உலகத்தை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லுவாங்க, விஷ்ணு தூங்குற நேரம். அதனால தான் ஆடி மாசத்துலேருந்து நவம்பர் வரைக்கும் எந்தமே கல்யாணமே நடக்காது, அதுவும் ஒரு ரீசன். ஸோ விஷ்ணு தூங்குறதுக்கப்புறம் இப்போ சிவன் ஒரு மாதம் காப்பாற்றுவார். அதுக்கப்புறம் நம்ம பித்தர் பித்தர் வந்து இந்த எப்படி சொல்கிறது, நிறைய பேருக்கு தெரியும், good souls of the family அப்படின்வாங்க. அவங்க வந்து ஒரு மாதம் காப்பாற்றுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட நவராத்திரி வந்துடும். அப்புறம் நம்ம துர்கா மாதா வந்து உலகத்தை காப்பாற்றுவாங்க. ஸோ விஷ்ணு வந்து protector of the earth earth universe. அவர் வந்து தூங்குற வரைக்கும் மற்றவங்க எல்லாருமே இதை வந்து காப்பாற்றுவாங்க. ஸோ இப்போ இப்போ கரெக்டான டைம் வந்து சிவனுக்கு. So Sivan is very active. மனசில் ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா, ஏதாவது உடம்புல நோய் இருக்கும், ஏதாவது போகணும் அப்படின்னா மனசார வேண்டிட்டு எனக்கு இது பண்ணி கொடு, அடுத்த வருஷமும் நான் இதே மாதிரி கண்டிப்பாக உனக்கு வந்து என் வேண்டுதல் ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா நான் வந்து உனக்கு இதே மாதிரி விசர்ஜனம் பண்ணுவேன், உனக்கு ஏதாவது பிரசாதம் பண்ணுவேன், இல்லை ஏதாவது காசு வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து கடவுளை அப்படி தான் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி என் காரியத்தை நடத்திட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நோம்பு அன்னைக்கு salt or else wheat or rice item இந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டோம். அதனால நாங்கள் வந்து பொட்டேட்டோ ஹல்வா மட்டும் சாப்பிடுவோம். ஸோ லைக் இப்போ வந்து மாங்காய் இல்லை மேங்கோ, சி சாரி மாங்காய் மேங்கோ ஒன்று தானே. ஸோ இப்போ வந்து பனானா அண்ட் பாலும் எடுத்துப்போம் சாப்பிட்றதுக்கு. அதோட சாயங்காலம் அஞ்சு மணி சன்செட் ஆகிறதுக்கு முன்னாடி, ஏன்னா சன்செட்டுக்கு அப்புறம் சாப்பிட மாட்டோம். ஸோ சன்செட் ஆகிறதுக்கு முன்னாடி ஆலு ஹல்வா செஞ்சு சாப்பிடுவோம். என் புருஷனுக்கு பிடிக்கவே பிடிக்காது ஆலு ஹல்வா. He says south இண்டியன்ஸுக்கு ஆலு ஹல்வான்ற கான்செப்டே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இப்போ ரெசிபி நான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லுவேன். இதை பார்த்து என்னை இன்ஸ்டாகிராமில் டேக் பண்ணி சொல்லுங்கள் உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா. ஏன்னா எனக்கு உயிர் ஆலு ஹல்வா, அதுக்காகவே நான் நோன்பு வைப்பேன். ஸோ ஆலு ஹல்வா எப்படி செய்வாங்கிறது காட்டுறேன். இப்போ போய் நான் பாப்பாவுக்கு சமைக்க போகிறேன். ஏன்னா அவன் நோம்பில் இல்லை, நானும் எங்கள் அப்பா எங்கள் அம்மா மூணு பேருமே நோம்பில் இருக்கேன். என் ஃபேமிலி அங்கே குர்காவில் இருக்கவங்க எல்லாருமே நோம்பில் இருக்காங்க. Another thing, another update, Sabari அங்கேருந்து விளாக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் குர்காவிலேருந்து கிளம்பிட்டா இங்கே வர போகிறான். ஸோ என் புருஷன் சிவராத்திரி அன்னைக்கு என் கூட கோயிலுக்கு போயிட்டு செலிப்ரேட் பண்ண போகிறான். டிங் டிங் டிங். Okay, one more thing, Moni வந்து இந்த மாதிரி தனியாக விளாக் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். சபரி இன்க்ளூட் பண்ணாமல் நான் தனியாக சேனல் கிரியேட் பண்ண போகிறேன்னு சொன்னல, அது ஆல்மோஸ்ட் இந்த ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்னோட vlogging style பிடிச்சிருக்கா?
बैठा लेने एक बार बैठा लेने।
ஆ உட்காரணும்.
पापा पापा बैठाइए एक बार ना गला ना
வேகமா வந்தா
इन्ना बैठा दे उसके ऊपर बैठा दे देख बात
मोड़ा गाना है।
ऊपर என்னப்பா ஏண்டா வெக்கமா இல்லை? மூணு பேர் நோன்பு வச்சிருக்கோம், அப்பனும் புள்ளைய மட்டும் உட்காந்து தின்னுட்டு இருக்கீங்க.
ஆமா. யா ஆலு.
என்ன சோறு
சா.
திங்கிறத நிப்பாட்டுறியா கொஞ்ச நேரம்?
சியர்ஸ்.
ஸோ ஆல்மோஸ்ட் மயங்கி விழுற நிலமையில நானே இப்போ சமைக்க வேண்டியதாக இருக்குது. ஆலு ஹல்வா எப்படி செய்யறதுன்னு ரொம்ப பீத்திக்கிட்டு காலைல உங்களுக்கு வ்லாகில் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு கீ போட்டுக்கணும். நிறைய கீ போட்டு பொட்டேட்டோ பாயில் பண்ண பொட்டேட்டோவை மேஷ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இப்படி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் மைல்டாக கோல்டனிஷ் கலர் வர வரைக்கும் அதை இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதில் ஹீட் பண்ண மில்க், ஒரு பேக்கெட் மில்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு பத்து பொட்டேட்டோ பண்ணியிருக்கோம்னா அந்த ஹாஃப் பேக்கெட் போடணும். அதை போட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிரும் பற்றி, அதுக்கப்புறம் அதில் சுகர் போட்டு நல்லா கிண்டி விட்டு ஆஃப் பண்ணி திங்கணும். இவ்வளோதான் ஆலு அல்வா.
நார்த் இந்தியன் ஃபுட்டில் எனக்கு பிடிக்காத பிடிக்காத ஒரு ஐட்டம் இந்த ஆலு ஹல்வா.
நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அது
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் அந்த டக்கா டக்குன்னு ஒன்று இருக்குது நம்ம ஊரில் குர்குரே அப்படின்னு இருக்கேன். பேசிக்கலி இது மோனியோட ஃபேவரட். அதனால தான் இன்றைக்கே முடிக்க போகிறேன்.
இங்க பாரு, என்ன டென்ஷன் பண்ணாத. ஏய் சாமி பிரசாதம் செஞ்சுட்டு இருக்கா, அப்படி பண்ணாத, சாமி கண் குத்திரும்.
கேவலம். ஓகே, சாரி காட். ஏஞ்சோ போலவா போலவா. குருகாமிலேருந்து நான் இங்கே வந்துட்டேன். எனக்கு இங்கே என்ன வேலை இருக்குது? ஒரு வேலையும் கிடையாது. என் மாமனார் என் மாமனார் மாமியார் வீட்டில் இருந்தாங்கன்னா எனக்கு எந்த வேலையும் கிடையாது.
எனக்கு தான் வேலை ஏறிடுச்சு, நீ வந்ததுல
அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா இவ என்னை வேலை செய்ய சொல்லுவா. ஸோ ஜாலியாக வந்துட்டு லாகின் பண்ணிட்டு தியா கூட விளாண்டுட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதா. தங்கம்
Bye bye, Dada.
Hello guys. Bye guys இல்லை, ஹலோ கைஸ் சொல்லு. பாய் கைஸ் கடைசியில் சொல்லணும். பாய் சொல்லாத. Hello hello guys.
Bye.
She doesn't give a fuck about the guys.
Bye.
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 Jebol podi.
போடா.
Oh, podi.
Bye.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
என் பிள்ளை குடிச்சிட்டு போதும். ஸோ நான் சாமிக்கு பிரசாதம் வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அம்மா அப்பா வெளியே போயிருக்காங்க. அவங்க எப்போ வந்து சாப்பிட்றாங்க அதை பற்றிலாம் நம்மளுக்கு கவலை கிடையாது. எனக்கு கை நடுங்கிறதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்றேன். சாப்பிட்றியாடா?
ஏ ஆ தங்கம், நீ சாப்பிடு.